ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து ஃபஸ்ட் பேட்டிங் எடுத்தாங்க. அதில் வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பிருத்வி ஷா வந்து ஒரு நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுப்பாருன்னு பார்த்தா அவர் வந்து ஒரு தொடக்கத்தை கொடுக்கல. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேயே வந்து நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுத்தாங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா ஹோப் வந்து நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் வந்து நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்துவார்னு பார்த்தா அவரும் அவுட் ஆகிட்டார். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அக்சர் பட்டேல் அவர் தாங்க கலக்கியிருக்காரு. ஸ்பின்னுலேயும் சரி பேட்டிங்லேயும் சரி நல்ல ஒரு அதிரடியான ஆட்டத்தை ஏற்படுத்தி அரை சதத்தை பூர்த்தி செய்தார். சிக்ஸும் ஃபோருமா அடிச்சிட்டாரு. பின்னர் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து எண்பத்தஞ்சு ரன் அடிச்சிருந்தார். ஒரு கேப்டனாக இருந்து பழைய ஃபார்முக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. இதனால் டெல்லி வந்து இரநூத்தி இருபத்தி நாலு ரன் வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் வந்து அக்சர் பட்டேல், ரிஷப் பண்ட் இவங்களோட வந்து நல்லா ஒரு அதிரடியான ஆட்டத்தால் வந்து டெல்லி அணி வந்து ஸ்கோர் வந்து எட்ட முடிஞ்சதுன்னே சொல்லலாம். இதிலேருந்து பார்த்தீங்கன்னா கடைசி கட்டத்தில் இரநூத்தி இருபத்தி நாலு ரன் வரைக்கும் டார்கெட் பண்ணிட்டாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் அணி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் விருத்திமன் சகார் அவர் வந்து தொடக்கத்திலே வந்து ஓப்பனிங்லேயே அதிரடி ஆட்டத்தை ஏற்படுத்தினார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் அவர் வந்து கேப்டனாக இருந்து எந்த ஒரு ரன்னுமே நல்லா ஒரு அதிரடி ஆட்டத்தை ஏற்படுத்தலை, அவர் அவுட் ஆக. பின்னர் பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன் அவர் வந்தாருங்க. இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு நல்லா ஒரு பார்ட்னர்ஸ் போட்டு அதிரடி ஆட்டத்தை ஏற்படுத்தினாங்க. வெற்றி வரைக்கும் கொண்டு போனாங்க. அவங்க ஸ்கோருக்கு ஈக்குவலாகவே குஜராத் அணியும் ஸ்கோர் நல்லா ஈக்குவலாக கொண்டு போனார் சாய் சுதர்சன். தமிழ்நாட்டை சேர்ந்தவருங்க, ரொம்பவும் கலக்கி வராரு. பின்னர் பார்த்தீங்கன்னா குஜராத் அணி வந்து நல்லா ஒரு வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து ரசிகர்கள் சந்தோஷப்பட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து உச்சக்கட்ட பரப்பை நோக்கி சென்றுச்சுன்னு சொல்லலாம். சாய் சுதர்சன் அவுட்டாக பின்னர் பார்த்தீங்கன்னா டேவிட் மில்லர் அவர் வந்து நல்லா ஒரு அதிரடி ஆட்டத்தை ஏற்படுத்தி ஐம்பத்தைந்து ரன் வரைக்கும் வரைக்கும் அடித்தார். ஸோ பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன் டேவிட் மில்லரால் வந்து இந்த குஜராத் அணி வந்து இரநூத்தி இருபத்து வரைக்கும் அடிக்க முடிஞ்சதுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட பரபரப்பு போட்டியில் எட்டு விக்கெட்டுக்கு இரநூத்தி இருபத்தி நாலு ரன் அடிக்க இரநூத்தி இருபது ரன் மட்டுமே அடிக்க முடிஞ்சுது. கை கட்டினது வாய் கட்டாமல் போயிடுச்சு. கடைசி நேரத்தில் வந்து தோல்வியே தழுவிச்சிட்டாங்க. நாலு ரன் வித்தியாசத்தில் டெல்லி ஜெயிச்சிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குஜராத் அணி வந்து தோல்விக்கு முக்கிய காரணம் வந்து அவங்களோட அசால்ட்டுத்தனம் தான் அப்படின்னு வந்து அந்த கேப்டனே சொல்லியிருந்தார். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.